கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
எனக்கு செல்வி மேலேயும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஃபோன் வந்தா இங்கிருந்தே எடுத்து பேசுவா. ஆனா சில நேரத்துல ஃபோனை எடுத்துட்டு போய் வெளியே கார்டன்ல இருந்து பேசுவாமா. நான் அந்த பக்கம் கிராஸ் பண்ணா பேச்சை நிறுத்திடுவா. நான் திரும்பவும் இந்த பக்கம் வந்த உடனே மறுபடியும் பேச ஆரம்பிப்பா. அவகிட்ட ஏதோ வில்லங்க இருக்குமா? இல்லைனா என்னை பார்த்த உடனே அவ ஏம்மா பேச்சை நிறுத்தணும்? கிச்சன்ல இருந்து பேசும்போது ஏன் காது பட சத்தமா பேசுவா. ஆனா அங்க மட்டும் ஏன் அப்படி நடந்துக்கணும்?
அப்படி பார்த்தா உங்க மேல கூட சந்தேகப்படலாமே. நீங்க கூட உங்க பொண்ணுகிட்ட நாங்க ஹாஸ்பிட்டல் போற விஷயத்த சொல்லிருக்கலாம் இல்ல?
உங்க மூத்த பொண்ணோட சாவுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி எங்களுக்கு நீங்களும் உங்க மகளும் துரோகம் செஞ்சீங்க. இப்போ திருந்துட்டீங்கன்னு சொல்றீங்க. யாருக்கு தெரியும், கூடவே இருந்துகிட்டு குழிப்பறிக்கிற வேலையை நீங்களே செஞ்சிருக்கலாம் இல்ல?
நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் தம்பி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பவித்ராமா என்ன கோவில பார்த்து கூட்டிட்டு வந்தது என் பொண்ணுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு நான் சதி பண்ண வந்திருந்தா என் பொண்ணுகிட்ட நானே சொல்லி என்னை வெளியே போன்னு சொல்ல வச்சிருப்பேனா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க தம்பி. செல்வியை தவிர வேற யாரும் இதை செஞ்சிருக்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போன விஷயத்த என் பொண்ணுகிட்ட நான் சொல்லியிருந்தேன்னா என் பொண்ணுதான் மாத்திரைய மாத்தி வச்சிருப்பான்னு நானே காமிச்சு கொடுப்பேனா?
செல்வி வாங்க.
சார்,
நாங்க எல்லாரும் சாப்பிடுற நேரம் டிஃபன் எடுத்து வைக்காம எங்க போயிருந்த?
எங்க சித்தப்பா கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு, அதான் பேசிட்டு வந்தேன்.
நாங்க எல்லாரும் இங்க தானே இருக்கோம், போன் வந்த சத்தம் எதுவும் கேட்கலையே.
அது காலையிலேயே ஃபோன் பண்ணியிருந்தாரு, என்னால எடுத்து பேச முடியல, அதான் இப்ப போய் பேசிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, அந்த போனை கொடு. கொடுமா, குடிங்க. உங்க சித்தப்பா பேர் மாதவியா? சொல்லு, சித்தப்பா பேர் மாதவியான்னு கேக்குறேன், சொல்லு. இப்போ ஸ்பீக்கர்ல போடுறேன், யார் அட்டன் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
சொல்லு செல்வி. இப்பதானே ஃபோன் பண்ணி பேசினேன், அதுக்குள்ள என்ன வேற ஏதாவது குட் நியூஸா? ஹலோ செல்வி, என்னாச்சு?
நீ அடங்கவே மாட்டியா மாதவி? போனை கட் பண்ணிட்டா.
This number currently switched off.
இவ சொன்னப்ப கூட நான் நம்பலடி. உன்னை என் பேத்தின்னு சொன்ன இவகிட்ட நம்பிக்கை துரோகி. உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்ய எப்படி உனக்கு மனசு வந்தது? இங்க சாப்பிட்டுட்டு விசுவாசத்தை அங்க காட்டுறியா? இது வரைக்கும் நான் யாரையும் வெளியில போன்னு சொன்னதில்ல, என்ன சொல்ல வச்சிராத.
அம்மா, அவ பேக்க கொஞ்சம் செக் பண்ணுங்கம்மா.
போய் எடுத்துட்டு உன் பேக்க போ.
போ, சீக்கிரம் வா. ஓபன் பண்ணு. ஏய், ஓபன் பண்ணுன்னு சொல்றேன்ல, குடிங்க. ம், ஏது இவ்வளவு பணம்? வீட்டுக்குள்ள இருந்து திருடி இருக்கியா?
நான் திருடலங்க.
அப்புறம் ஏது இவ்வளவு பணம் சொல்லு?
மஞ்சு அம்மாவும் மாதவியும் கொடுத்தாங்க.
உன்னையெல்லாம் சும்மா விட்டா நாங்க ஏமாளி ஆயிடுவோம். இரு, என்ன பண்ற பாரு.
என்ன பண்ண போறீங்க?
போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கலான்னு இருக்கேன்.
வேண்டாம் தேவ், பாவம் போனா போட்டு விட்டுருங்க.
ஏய், நீ சும்மா இருப்பவி. இப்படிப்பட்டவங்க மேல பாவம் பாவம்னு பார்த்துதான் எல்லாரும் நம்ம முதுகு மேல ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. இவளை பிடிச்சு கொடுத்தா அந்த மாதவியை மாட்டுவா இல்ல?
ஐயோ சொன்னா கேளுங்க தேவ், விட்டுருங்க அவளை.
இத பாரு பவி, ஒருவேளை அந்த மாத்திரைய கவனிக்காம நீ சாப்பிட்டிருந்தா இவள.
ஏய் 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 எந்திரி.
சார் சார் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். தயவு செஞ்சு என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க சார்,
ஏய் காலை விடு. எந்திரி
ப்ளீஸ் சார்.
எந்திரி.
தேவ், போனா போது விடுறா, போய் தொலையட்டும். ஏய் நீ கிளம்பு.
ஏய் முதல்ல இதெல்லாம் எடுத்துட்டு போ, போ வெளியே.
இந்த அப்படி
பாட்டி என்ன இது?
அவ சம்பளம்
அவ மஞ்சுக்கும் மாதவிக்கும் தானே வேலை பார்த்தா, அதுக்குதான் அவங்க சம்பளம் நிறைய கொடுத்துருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நீ வேற கொடுக்குற?
நமக்கு சோறாக்கி போட்டதுக்கு வெறும் கையோட அனுப்பின பாவம் நமக்கு வேண்டாம். ஏய் இந்த அப்படி இப்படி கிளம்பு.
அம்மா, நானும் கிளம்புறேம்மா.
ஏ
இல்லம்மா, தேவ் தம்பிக்கு என் மேல சந்தேகம் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி இங்க இருக்க முடியும்?
இதை பாருங்க, அந்த நேரத்துல எனக்கு தோணுச்சு நான் கேட்டேன். இப்பதான் குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு அவளை வெளியே அனுப்பியாச்சுல, அப்புறம் என்ன? நீங்க எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இருங்க. போங்க, போய் டிஃபன் எடுத்து வைங்க. ம், வா சாப்பிடலாம்.
ம்.
ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் பூ ஸ்வாஹா அக்னயே இதன் நமः. ஓம் புவ ஸ்வாஹா வாயுவே இதன் நமः. ஓம் சுப ஸ்வாஹா சூர்யாய இதன் நமः. ஓம் பூர்புவ ஸ்வாஹா அக்னயே பிரஜாபதயே இதன் நமः.
இந்த பூவை வச்சுட்டு அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் அக்னயே ஸ்வாஹா அக்னயே இதன் நமः. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹா கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமः. ஓம் சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய இதன் நமः. ஓம் பிரஜாபதயே ஸ்வாஹா பிரஜாபதயே இதன் நமः.
இந்தாங்க அக்னி ஏத்துங்கோ.
ஓம் ருத்ராய ஸ்வாஹா ருத்ராய பசுபதயே இதன் நமः. ஓம் பூ ஸ்வாஹா வாயுவே இதன் நமः. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹா கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமः. ஓம் ருத்ராய ஸ்வாஹா ருத்ராய பசுபதயே இதன் நமः. ஓம் பிரகிருத்யே நமः. ஓம் விகிருத்யே நமः. ஓம் வித்யாயே நமः. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயே நமः. ஓம் ஸ்ரத்தாயே நமः. ஓம் விபுத்யே நமः. ஓம் சுரப்யே நமः.
ஓம் சுரभ्यै நமः. ஓம் பரமாத்மிகாயே நமः. ஓம் வாச்சே நமः. ஓம் பத்மாலயாயே நமः. காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி ச தீமஹி தன்னா துர்கே பிரசோதயாத்.
இந்த பிண்டத்தை தண்ணியில கரைச்சிட்டு வாங்கோ. இந்த பிண்டத்தை தண்ணியில கரைச்சிட்டு வாங்கோ.
யாருக்கு யாரடி பிண்டம் வைக்கிறது?
அத கேட்க நீ யாரு?
ஏன் புருஷனுக்கு பிண்டம் வைக்கிறதுக்கு நீ யாரு?
என்னது ஓம் புருஷனா? அட்சதை போட்டு அருந்ததி பார்த்து உன் கழுத்துல தாலி கட்டின புருஷனா?
ஆமா.
மானம் கட்டவளே, கொஞ்சம் கூட நாக்கு கூசாம வெக்கமே இல்லாம உனக்கு தாலி கட்டினாருன்னு சொல்றியே, ஏண்டி நீ எல்லாம் பொம்பளை ஜென்மமாடி? நீ எல்லாம் பொம்பளைன்னு சொல்றதுக்கே பொம்பளை ஜென்மத்துக்கே கேவலண்டி. இதோ நிக்கிறாங்களே, நீ எவ்வளவுதான் துரோகம் பண்ணியிருந்தாலும் அவ்வளவையும் தாங்கிக்கிட்டு உன்னை திருப்பி தாக்காம அமைதியா இருக்காங்களே, அவங்க தாண்டி பெண் தெய்வம். நீ எல்லாம் ராட்சசி.
ஏமா, இறந்த வாளுக்கு திதி கொடுக்குறாங்க, அந்த பிண்டத்தை தட்டு விரையில பாவம் இல்லையா?
யோ வயிறே, அவங்க குடுக்கற காசுக்கு என்ன வேலை உண்டோ அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு பாவ புண்ணியத்தை பத்தி எல்லாம் என்கிட்ட பேசாத.
அதானே, பாவத்தை மட்டுமே பண்ணி பழக்கப்பட்டவளுக்கு புண்ணியத்தை பத்தி பேச என்ன தெரியும்? இவ போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதான் தலகால் தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கா.
யார பார்த்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்ற? என்ன பார்த்தா? உங்க ரெண்டு பேருக்கும் தான் போக வேண்டிய நேரம் சீக்கிரமே வரப்போகுது. நீங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிண்டம் வைக்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? உங்க பரம்பரையே இல்லாம தரமட்டமாக போகுது.
ஏய், நீ நினைக்கிறது எல்லாமே நடந்துரும் நினைக்காத. நாங்க என்னைக்குமே உன்னை அழிக்கணும்னு நினைச்சதில்ல. அப்படி நினைச்சிருந்தா நீ என்னைக்கோ போய் சேர்ந்திருப்ப.
ஏமா இவகிட்ட எதுக்குமா சமமா நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் அசிங்கம். வாங்கம்மா போலாம்.
ஏயா, இன்னும் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கியே, உனக்கு அசிங்கமா தெரியல? ஏதோ இள வயசுல ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்தீங்க, சரி, இந்த வயசுலயுமா?
யார பார்த்து நீ தப்பா பேசுற? இங்க பாரு, என்ன என்ன வேணாலும் நீ தப்பா பேசு, அந்த தெய்வத்தை பத்தி பேசுன கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். உன்ன மாதிரி அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுறவங்கன்னு நினைச்சியா? உத்தமீடி அவங்க. இவங்களை பத்தி ஏதாவது தப்பா பேசுன உன் நாக்கு அழுகி போயிடும். போயிடு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்ன நான் கொலகாரன் ஆயிடுவேன்.
இந்தாங்கோ, நீங்களும் கூட போங்க. போய் தண்ணியில் அது எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு வாங்கோ.
எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு திதியை கூட நல்லபடியா கொடுக்க முடியல. இந்தாங்க காஃபி.
ஆ,
Ah, excuse me. Ah, Jennifer,
நீங்க யாரு? யார் வேணும் உங்களுக்கு?
நீங்க டேவிட் தானே?
ஆமா,
நான் உங்க ஃப்ரெண்டு பாண்டியனோட ஒய்ஃப் பத்மினி.
நீங்க யாரு? யார் வேணும் உங்களுக்கு?
நீங்க டேவிட் தானே?
ஆமா,
நான் உங்க ஃப்ரெண்டு பாண்டியனோட ஒய்ஃப் பத்மினி. நான் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்.
ப்ளீஸ்ண்ணா.
என்ன விஷயமா?
எனக்கும் உங்க ஃப்ரெண்டு பாண்டியனுக்கும் நடந்த கல்யாணம் எதிர்பாராம நடந்தது. தாலி கட்டுற வரைக்கும் அவர்தான் எனக்கு மாப்பிள்ளைய வருவார்னு எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயோஸ்துதே. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
நிறுத்துங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இவன் நல்லவனும் இல்ல, கோடீஸ்வரனும் இல்ல. இவன் பெரிய ஃப்ராடு. இவன் ஒரு கல்யாண ராமன். இந்த நிக்கிறாள இந்த பொண்ணு, இவ இவனுக்கு நாலாவது பொண்டாட்டி. இவன் பத்மினி கழுத்துல தாலி கட்டியிருந்தா பத்மினி இவனுக்கு அஞ்சாவது பொண்டாட்டி ஆயிருக்கும். அவங்கள லாக்கப்ல போடுங்க.
Yes sir.
டேய் வாடா, போடாங்கிறேன்.
ஏய் வாடா.
கல்யாணம் தான் நின்னு போச்சு இல்ல? மணவரை ஏறின பொண்ணுக்கு தாலி ஏறலையே, இதுவே இந்த குடும்பத்துக்கு பெரிய அவமானம் தானே? ராசி கெட்டவனு ஊரே அவளை கரிச்சு கொட்டுவாங்க.
அப்படின்னு யார் சொன்னா? இதே கல்யாண மண்டபத்துல பத்மினி கழுத்துல தாலி கட்ட தகுதியான ஒருத்தர் இருக்காரு. என்ன பவித்ரா, உனக்கும் யாருன்னு தெரியலையா? உங்க ஃப்ரெண்டு பாண்டியன் தான்.
இன்னும் என்னப்பா யோசனை? சரின்னு சொல்லுப்பா.
ஒருவேளை உங்க கோவத்தை வெளிப்படுத்தணும்னா, அவர் மேல உள்ள ஆத்திரம் அடங்கணும்னா அந்த கோவத்தை என் மேல காட்டுங்க, என் குடும்பத்து ஆளுங்க மேல காட்டுங்க. என் குடும்பத்து ஆளுங்க தான் அவர் வற்புறுத்தி மாப்பிள்ளை ஆக்குனாங்களே தவிர அவரா விருப்பப்பட்டு என் கழுத்துல தாலி கட்டல. உங்க தங்கச்சியை அவருக்கு கட்டி கொடுக்கணும்னு நீங்க நினைச்சது சத்தியமா எனக்கோ என் வீட்டு ஆளுங்களுக்கோ தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு இந்த கல்யாணம் நடந்திருக்காது. நீங்க முகம் கொடுத்து பேசாதத அவரோட அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, எங்களோட அறியாமையால உங்களோட நட்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் சொல்றேன். தயவு செஞ்சு அவரை குற்றவாளியா பார்க்காதீங்க. என்னையும் உங்க தங்கச்சியும் நினைச்சீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்கண்ணா.
ஏ எந்திரிமா, எந்திரி. யார் யாருக்கு எங்கன்னு எழுதியிருக்கோ அதானம்மா நடக்கும். உனக்கும் அவனுக்குன்னு எழுதியிருந்தா யார் என்ன செய்ய முடியும்? அதுக்காக யார் மேலேயும் கோவப்பட முடியாது.
ஆ, ஜெனிஃபர் எங்கன்னா?
உள்ளதாம்மா இருக்கா, போய் பாரு.
ம்.
பரவாயில்ல, உட்காருங்க. Sorry Jennifer.